எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு இன்று நான் வந்து நெத நெதர்லாந்தில் நிற்கும். வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான.
நான் பரிசில்
பரிசிலிருந்து வந்திருக்கிறீங்க நீங்கள் மாப்பிள்ளை. வணக்கம் தாய் மாமன். என்று தாய்
வணக்கம்.
தாய் மாமன் எப்படி என்ன சாப்பாடுகள் இருக்கு உங்களை தானே சாப்பிட கலைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவ குறைனியா.
என்னதான் அதான் அதுக்காக தான் நான்
என்னுடைய பெயர் அப்புத்ரே சிவானந்தன். நான் கொலண்டில்.
எப்படி அம்மா சாப்பாடு இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அருண் சுவை எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கு.
அந்த மாதிரி.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் இன்று நெதர்லாந்தில் தான் நிற்கிறேன். நெதர்லாந்தில் வந்து எனது எனக்கு தங்கை முறை அவன் திருமண நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றிய வலையொலி பதிவாகத்தான் எனது வலையொலி பதிவுகள் இன்று இருக்க போகின்றது. ஓகே, அதாவது சரி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
மாப்பிள்ளை பகுதியிலிருந்து ஒரு உறவு ஒன்றை சந்தித்திருக்கிறேன். அவர்களிடமும் இன்றைய திருமண வைபவ விழாவை பற்றி ஒரு சிறிய கருத்து ஒன்றை கேட்டு பார்ப்போம். அண்ணா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பரிசில் இருந்தேன்.
பரிசிலிருந்து வந்திருக்கிறீங்க. நீங்கள் மாப்பிள்ளை சார்பான
என்ன என்னுடைய தம்பியாட்ட மகனுக்கு தான் கல்யாணம். பல சிறப்பாக உள்ளது. இது புதுவிதமான ஒரு இதை எடுத்து செய்திருக்கணும், பார்க் மாதிரி எடுத்து செய்திருக்கணும். நல்லா இருக்குது. கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் கூடவா இருக்குது இன்றைக்கு, இல்லாட்டி இன்னும் திறமாக இருந்திருக்கும்.
ஓகே, மணமகள் மணமகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
அவை பதினாறு செல்வங்களும் பெற்று நீடூடி வாழ வேணும் என வாழ்த்துகின்றேன்.
நன்றி அண்ணா, உங்க கருத்து.
சத்யாசபலாசுந்தி பவந்தோ மகாந்தோ நிகணந்தே அஸ்ய இமௌ தம்பதி எம்ம விவாக.
இல்லை, உங்கண்ட இது ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் இன்னும் ஃபோக்கஸ் இருக்குன்னு தானே?
என்ன?
எங்கே ஃபோக்கஸ்?
தாய்மாமனுக்கு வணக்கம். இன்றைக்கு தாய்மாமன் ஸ்தானத்தில் இருந்து உறவு முறையில் இருந்து இன்றைக்கு இந்த திருமண வைப விழாவை சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறீங்கள். ஒரு திருமண விழாவை பற்றி உங்களோட மாமா என்ற ரீதியில் என்ன கருத்தை வைக்கிறீங்க?
மன நிறைந்த வாழ் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்து கொண்டு, என்ன குடும்பத்தில் சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட சிறப்பாக மன நிறைவோடையும் ச சந்தோஷமாக வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். அவர் இந்த இயற்கையான அழகான இடத்துல வந்து இப்படி ஒரு திருமணத்தை ஒழுங்கு பண்ணின அதாவது அற்புராஜாவுக்கும் மற்ற வினோதயன் குடும்பத்தினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, கையை பிடி அவளோட. ஓம் மகா கணாதிபதஜே நமகா ஓம் மகா கணபதஜே நமகா ஓம் பார்வதி பரமேஸ்வராய.
ஊர் தாயத்தில் இருக்கிறீங்களா? எங்கே இருக்கிறீங்களா?
தாயகத்தில் தாயகத்திலேருந்து கனடாயங்குளம்.
தாயத்தில் கனரா கனகராயன்குளம் கரம்பக்குத்தி.
இன்றைக்கு வந்து இந்த திருமண விழாவுக்கு சாப்பாட்டு ஒழுங்குகளை நீங்கள் தான் செய்து
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ,
அந்த வகையில் எத்தனை வருடங்களாக இந்த சேவையில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி அஞ்சு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறேன்.
இருபத்தஞ்சு ஆண்டுகளாக வீ வீட்டில் வச்சு செய்கிறீங்களா?
இல்லை, கடை கடை வச்சுக்கிறோம். நான் வந்து உணவகம் ஒன்று வச்சுக்கிறோம்.
அவங்களுக்குண்டு
அந்த உணவகத்துலேருந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
திருமண விழாக்கள், பூப்புனித விழாக்கள், பிறந்த நாள் விழாக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முறையில் நீங்கள் சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கிறீங்க.
சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
உணவகத்தின் பெயரை இதில் சொல்ல முடியுமா?
ஓ, தமிழ் ஃபுட் தயான்னு சொல்கிறது நான் வந்து நீண்ட காலமாக செய்கிறேன். எல்லாருக்கும் தெரியும். நெதர்லாந்தில், பெல்ஜியத்தில், ஜெர்மனுக்குன்னு சொல்லி மூன்று நாடுகளும் செய்கிறாங்க.
இல்லை, நான்
அதனுடைய தெரியும். என்னுடைய பெயர் வந்து தயா. நான் உணவகத்தின் பேர் வந்து தமிழ் ஃபுட் தயா. இப்போ ரெண்டாவது இன்னொன்று துவங்கி இருக்கிறோம் வந்து தனியாக தமிழ் சாப்பாடு தான், குசினி ஆஃப் சிலோன்னு சொல்லி. அது முன்னே ரெண்டு கிழமையில ஓப்பன் பண்ணுறோம். அப்போ நீங்கள் விரும்பின மாதிரி ஆர்டர் பண்ணலாம், விரும்பின மாதிரி சாப்பிட்றதில்ல. உங்களுக்கு உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம்.
என்ன எனக்கு நெதர்லாந்தை பொறுத்தளவில் பல உறவுகளுக்கு தெரிந்திருக்கலாம், சில உறவுகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த வகையில் அவர்கள் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னால் உங்களோட டெலிஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுத்து தர முடியுமா?
அது நிச்சயமாக நிச்சயமாக. நான் நார்மலாக என்னோட ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் இருக்குது.
சொல்லுங்களேன். ம்
முகநூலில் வந்து தமிழ் ஃபுட் தயார்னு அடித்தா வரும்.
ம்
அது என்னுடைய டெலிஃபோன் தொலைபேசி இலக்கம் வந்து சைபர் ஆறு எண்பத்தி ஆறு ரெண்டு சைபர் மூன்று ரெண்டு சைபர் மூன்று. மிகவும் சுல சுலபமான நம்பர். நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கலாம்.
ஓகேண்ணே, நன்றி அண்ணா. உங்களோட கருத்தை உங்களோட நான் கருத்தை பரிமாறினதும் சந்தோஷம்.
நன்றி நன்றி.
எப்படி என்ன சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்களா?
உங்களுக்கு உங்கள் ஆதரவு
இப்படி சாப்பாடை பற்றி சொல்லுங்களேன்.
சாப்பாடு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் உண்மையிலே.
நல்லா இருக்கா? நீங்கள் கூடுதலாக இந்த பகுதியை சேர்ந்த, இந்த இடத்தை சேர்ந்தீங்களா, வேறு இடங்கள்ல இருந்து வந்திருக்கிறீங்களா?
நாங்கள் போகிறோம்.
ஆ, பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறீங்க. அக்கா, எப்படி இருக்கு சாப்பாடுகள்? உண்மையை சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆமாம், நல்ல ஒரு அது
அறுசுவை.
சரியான நல்ல தமிழம்மா, சந்தோஷம். உங்களோட தமிழை கேட்கவே நல்ல சந்தோஷம். நல்லா இருக்குது. நீங்கள் இந்த இடத்தை சேர்ந்தீங்களா வேறு இடத்துல இருந்து வந்து?
நாங்கள் ஹொலண்டில் தான் இருக்கிறோம். ஆனால் க்ளீன் அந்த இடம், சிட்டாட் க்ளீன் அங்கே இருக்கு.
ஆ, க்ளீன். ஆ, எனக்கு அது அந்த இடங்கள் பெருசாக தெரியும். நான் வேறு இடத்துல இருந்து வந்திருக்கிறேன்.
எந்த இடத்துல இருந்து வந்து ஆ
நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கேம்மா. கூடுதலாக வந்து இவற்றை உணவுகள் வந்து பரவலாக நீண்ட வருடங்களாக இந்த உணவு சேவையை செய்து கொண்டு வந்திருக்கிறாரா? இதுக்கு முதல் இவற்றை உணவுகளை சாப்பிட்டுருக்கிறீங்களா?
சாப்பிட்டு இருக்கிறோம், யார் யார்ட்டின்னு தெரியாது.
தெரியாது தெரியாதா?
ஆனால் இன்றைக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் நல்ல மற்ற ஒழுங்குமுறையும் நல்லா இருக்குது.
நன்றி அம்மா உங்களோட.
ரெண்டு பக்கத்தாலேயும் எடுக்கக்கூடிய இதாக இருக்குது.
ஆ, அந்த ஒழுங்கு ஒழுங்குமுறையும் நல்லா இருக்குன்றீங்க.
ஓமம்.
ஓகே, நன்றி உங்களோட கருத்துக்கம்மா.
என் பேர் வணக்கம்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் இருக்கா சொல்லுங்க.
நான் என்னுடைய பெயர் அப்புத்திர சிவானந்தன்.
எத்தனை வருடங்களா இருக்கிறீங்க கொலண்டில்? கிட்டத்தட்ட எத்தனை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வரியத்துக்கிட்டு இல்லையோ.
ஓ, அது அது போக இன்றைக்கு வந்து எனது சித்தப்பாவின் மகள் எனதுக்கு எனக்கு தங்கமுறை என்ற திருமண விழாவுக்கு வந்திருக்கிறீங்க. உண்மையாக மகிழ்ச்சி என்ன இந்த இடத்த உங்களை கண்டதில். எப்படி இருக்கிறீங்க இன்றைய திருமண விழாக்களை நீங்கள் பார்க்கும்போது, நிகழ்வுகளை பார்க்கும்போது?
சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது பார்க்கும் பொழுது. ஆனால் கொஞ்சம் வெயிலெல்லாம் கூடி போச்சு.
ஆனா உண்மையில சொல்லுங்க.
அதைத்தான் ஜனங்க கண்டு இருக்கிறதுக்கு வெயில் தான் தாங்க முடியாத நிலைமையாக இருக்குது. மற்றும்படி வெயிலை பார்த்தா வேண்டிய கல்யாணத்துக்கு நாங்கள் எப்படியால் வாழ்த்து தெரிவிக்க வேணும். அது ஒரு சந்தோஷம். ஏண்டா நம்ம ஊர் சேர்ந்தவர் தான் எங்களை அற்புதன்.
உண்மையில உங்களை போல மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போதுதான் அந்த திருமண விழாவில் இருவரும் பங்கு பெற்ற நீடூடி காலம் வாழ்க என்ன. அந்த வகையில இந்த இடத்துல வந்து நீங்கள் அவர்களை வாழ்த்தியதை நிட்டு எனக்கும் உண்மையில பெரிய மகிழ்ச்சி என்ன. உங்களை கண்டதும் நான் மகிழ்ச்சி என்ன.
மாதிரி உங்களையும்
மறுநாள் சனிக்கிழமை அவருடைய அடுத்த இது சந்திப்போம்.
ரிசப்ஷனில் சந்திச்சோம், சந்தித்து கொண்டாடுவோம் சந்தோஷமாக வாழ்த்துவோம் சம்மதியம்.
சாப்பிட்டுட்டீங்களா? சந்திப்போம். என்ன எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு பிரதர்.
நல்லா இருக்கு.
ஓ,
நீங்க இந்த இடத்த இப்போ வேறு இடத்துல இருந்து வந்துக்கிறீங்களா?
நான் இம்ஸ்கேக்லேருந்து வந்தேன். ஓ ஓ ஓ என் ஒய்ஃப் கொலந்து தான் இருக்கிறேன்.
ஆ ஆ அதை அதை வந்து கொல்லண்டுக்கான் இருக்கிறீங்களா? கொல்லண்டுக்கான் இருக்கிறீங்க.
யா,
நீங்கள் கூடுதலாக வந்து வேறு இந்த சாப்பாடுகள் இந்த இது முதலான முதல் தடவை இப்போ முதலில் சாப்பிட்டுக்கிறீங்களா?
முதலும் சாப்பிட்ருக்கேன்.
எப்படி இருக்கு அவற்றை சாப்பாடுகள் இந்த ஆர்டர் பண்ணி தந்தவற்றை?
நல்லா இருக்கு பிரதர். ஓ ஓ ஓ ஓ ஓ நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கு. நன்றி அண்ணா. உங்கள் ஆ இருக்கு.
நல்லா நல்லா இருக்கும்.
நன்றி. கருத்து நல்லா இருக்கு. அருண் சுவை எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கு.
தங்க மாதிரி இருக்கும்.
இப்போ என்ன இப்படித்தான் கேட்கணும். அண்ணன் எப்படி சாப்பாடுகள்? அண்ணன் இந்த கொல்லண்டிலான இருக்கிறீங்களா வேறு இடங்கள்லேருந்து வந்துக்கிறீங்களா?
ரெண்டு.
ஜெர்மன்லேருந்து. அண்ணன் இந்த இடமா? இந்த இடம்.
இந்த இடம் தான், குழந்தான்.
இவருடைய சாப்பாடு இதுக்கு முதல் சாப்பிட்டுக்கிறீங்களா?
யார் யார் இவர்? தயாவோ?
தயா ஓ எப்படி இருக்கு அவற்றை சாப்பாடு?
ஓ, அவர் சாப்பிடு சாப்பிடு. ஓமம்.
நீங்கள் அவ அவற்றை சாப்பாடை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த இடத்த?
இன்றைக்கும் இந்த சேவை இந்த நாட்டுக்கு தேவை என்று.
ஆ, நாட்டுக்கு தேவை அந்த சுவையோட தர வேணுமென்று விரும்புகிறீங்களா? அப்படித்தானே?
ஓமம், அவர்கிட்ட சுவை நல்ல சுவை. ம்.
ஓகேண்ணா, நன்றி. கருத்து எப்படி என்ன சாப்பாடுகள் இருக்குது உங்களை தானே சாப்பிடக்க கலைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவ குறைநியாதீங்க.
என்னதான் அதான் அதுக்காக தான் நான் பேர் தான் பேர் சொல்லுவோம்.
இந்த சந்தர்ப்பத்தில் நானும் இதை எடுக்கலாம். இதை விட்டால் அப்புறம் எடுக்க முடியாது.
அவர் வந்துட்டாருன்னா
நல்லா இருக்கு சாப்பாடு. உண்மையா நல்லா இருக்கு. இதைத்தான் கேட்டேன். அப்படி தான் அண்ணன் சாப்பாடுகள் இருக்கு, நல்லா இருக்கா? சொந்தங்கள் இது எங்களோட சொந்த உறவுகள் எல்லாம் தான். இதில் என்ன மாதிரி சாப்பாடுகள் இருக்கு? சாப்பாட்டின் சுவை எப்படி இருக்கு?
என்ன பேர் சொன்னார்? ஓ, தயான் என்றவர்.
ஜம்பன், நீயும் ஒரு சமையல் செய்து இப்படியான வைபவங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிற நீ, அந்த வகையில் உன் மனதில் இருக்கிறத தான் நாங்கள் கேட்கிறோம்.
ம்
சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடு சூப்பர்.
ம்
சாப்பாட்டில் குறை சொல்லிடாது.
ம்
ஏனென்றால் நானும் சமைக்கிறேன் நான் தான். ஆனால் அதுக்காக வேண்டி நான் கூடாண்டு இல்லையில நல்ல ம் ஓ இது வந்து இங்கே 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 வந்து இது கொலண்டில் வந்து அவற்றை சாப்பாடு பிடிச்சிருக்கு எனக்கு.
நல்லா உண்மை. பொதுவாக எல்லாருடைய கருத்துகளையும் கேட்க சாப்பாடு ஆ
ம் ஓணுங்க இங்கே இருக்கிறார் எங்கட சித்தப்பா.
ஓ சித்தப்பா, சித்தப்பா என்ன களைச்சு போனீங்களோ? சித்தப்பாட்ட இருக்கா குஞ்சம்மா? என்ன களைச்சு போனியா குஞ்சம்மா? ஆ குஞ்சம்மா இப்போ ஒரு வடிவா தாம்பிட்டா என்ன திடீரென்று அந்த அந்த சந்தோஷம் தெரியுது மூன்று பேருக்கும்.
கலைக்கத்தானே வேணுமே. நான் கொஞ்சம்
அந்த திருமண விழா இடம் முடிச்சு கொடுத்தா பிறகு ஆள வித்தியாசமான ஒரு சந்தோஷம். அதுதான் வேறு என்ன. அதுக்கு வந்து நாங்களும் வந்த வழியா கொஞ்சம் தைரியமா போச்சு என்ன.
இவ்வளோ காலமும் இவ்வளோ காலம் வச்சு பார்த்து விட்டு நான்
ஆ ஆ
ம்
வேறு என்ன கொஞ்சம் இதை விட வேறு என்ன இருக்கு எங்களுக்கு? இதுகள்லானே நாங்கள் கலந்து கொண்டு எங்களோட உறவு முறைகளை உறவு பாலங்களை தொடர வேணும். நாங்கள் யார், நீங்கள் யார், எங்களோட பிள்ளைகள் யாருன்று இதிலானே தெரியப்படுத்த வேணும். ஆ இஞ்சால பார்க்குறீங்களா பிள்ளையா?
வணக்கம்.
ஆத்துக்காரி ஆத்துக்காரிட்ட கேட்போமா?
ஓடி ஆடி
பான் நீங்கள் கொஞ்சம் மாறுதலாக நிற்கிறீங்கள்.
ஆமா.
உண்மையில் பார்க்கும்போது ஓடி என்னென்ன செய்ய வேணுமோ ஒரு மகள் ஸ்தானத்தில் நின்று, மருமகளாக இருந்தாலும் மகஸ்தானத்தில் நின்று சிறப்பாக இந்த விஷயங்களை செய்திருக்கிறீங்கள். மணமக்களுக்கும் சரி மற்றவர்களும் சரி.
அண்ணியான ஸ்தானத்துல இது செய்யத்தான் வேணும்.
ஓகே.
ஸோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டு சானோட கல்யாண வீடு, வினோட கல்யாண வீடு.
ம்
ஸோ நான் அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லுறேன்.
ம் ம்
மற்றது எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டு சந்தோஷம். வெதரும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுவே மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, உங்களோட கருத்துக்கு நன்றி.
ஓகே, மீண்டும் சந்தி.
ஓகே, மீண்டும் சந்திப்போம். திருமண விழாவில் வந்து உண்மையில் பச்சை கலரோட மங்களகரமாக அவருடைய நண்பர்கள் புடசூழ இன்றைய திருமண நிகழ்வில் நிற்கிறார்கள். நீங்கள் அந்த திருமண நிகழ்வுக்கு வந்திருக்கிறீர்கள், எப்படி அவரை வாழ்த்துகிறீர்கள் உங்களோட நண்பரை? வணக்கம் மாப்பிள்ளை. வணக்கம் மாப்பிள்ளைக்கு வணக்கத்தை முதல் சொல்லிக்கொண்டு உங்களோட நண்பர்கள் வந்து உங்களை வாழ்த்தி இருக்கிறார்கள். எப்படி உங்களோட உணர்வு இருக்கிற இந்த நண்பர்களோட இதில் நிற்கும் போதும்?
சந்தோஷமா இருக்கு. இப்படி நண்பர்கள் கிடைத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருக்கு.
மகிழ்ச்சி, பிரச்சனை இல்லை. நன்றி, மகிழ்ச்சி. எப்படி இருக்கு? அடுத்த குஞ்சையான்ற ரெண்டாவது மருமகள் இஞ்சால நிற்கிறது.
டேய், குத்து விளக்கு ஒன், குத்து விளக்கு டூ.
குத்து விளக்கு ஒன், குத்து விளக்கு டூ. அப்போ குத்து விளக்கு டூ விட்டு ஒரு கருத்தை கேட்டு பார்ப்போம்.
என்ன கருத்து சொல்லணும் சொல்லுங்க.
களைச்சி போனீங்க போல.
நான் நான்
தமிழ்ல பெரிய பட்ட
சாப்பிட்டா தான் எனர்ஜி வரும்.
இல்லை இல்லை இப்போ சொல்லுங்கள்.
நான் சாப்பிட்டுட்டு சொல் சரி சொல்லுங்க.
பிறகு நான் சாப்பிட்டா நான் எடுக்க மாட்டேன். எப்படி இருக்கு என் திருமண விழாவில் எப்படி இருக்குது? ஓடி ஆடி எல்லாம் அடுத்த குத்து விளக்காக செயல்பட்டுருக்கிறீங்க, எப்படி இருக்குது?
யா, நல்லா இருக்குது.
ஆ
அஹ் நிறைய எனர்ஜி போயிட்டு அதனால நான் ரீசார்ஜ் பண்றேன்.
ஓகே
ஆனா கல்யாண வீடு நல்லா போச்சுது, நல்லா போய் கொண்டு இருக்குது.
ஓகே, இது வந்து எங்களோட ஊரை சார்ந்த ஒரு உறவு தான்.
நன்றி கருத்துக்க.
அந்த வகையில் அப்பான்ற பேர் என்ன?
சிவானந்தன்.
ஓ, சிவானந்தன்ற மகனா. நீங்கள் ரெண்டாவதோ?
மூன்றாவது.
ஆ, நீங்கள் மூன்றாவது. ஓ, சாப்பிட்டாச்சே?
நினைத்தான் நினைத்தான்.
அப்போ அப்போ நாளைக்கு கலந்து கொள்வீங்களானே?
ஓ, நாளை வருவோம் கட்டாயம்.
கட்டாயம் சந்திப்போமா? எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவின் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சரி, ஓகே.